இன்றைய முதல் செய்தியாக திருப்பூர் மாவட்டம் சாமலாபுரம் அப்படிங்கக்கூடிய ஒரு பேரூராட்சி, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் விநாயகா பழனிசாமி. இவர் வந்து ஒரு சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றவர். 15வது வார்டு கவுன்சிலர் அவர். இவர் குறித்து ராசன் அப்படிங்கக்கூடிய அதே பகுதியைச் சேர்ந்த புரட்சிகர இளைஞர் முன்னணின்னு அப்படின்னு ஒரு இயக்கத்தை வச்சிருக்காரு. அவர் காவல் நிலையம் பல்லாப்பாளையம் திருப்பூர் மாவட்டம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்திருக்காரு. இவர் வந்து அதே பகுதியைச் சேர்ந்த இன்னொரு கவுன்சிலர் பெரியசாமி அவர் பேருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து பட்டியலினத்தைச் சேர்ந்தவர். அவரை வந்து தரக்குறைவாக விமர்சிக்கிறாரு, ஜாதியை சொல்லி ஜாதியை வன்மத்துடன் பேசுகிறார் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சு அதை கம்ப்ளைண்டாகவே போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துருக்காரு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது சம்பந்தமாக ஆடியோ கூட ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்கள் சொன்னது மாதிரி அந்த விநாயகா பழனிசாமி, நீங்கள் சொல்கிற அந்த பெரியசாமிங்கிற ஒரு 13வது வார்டு கவுன்சிலராக இருக்கார்.
கவுன்சிலராக இருக்கார்.
அவர்கிட்ட தான் அவர் பேசுகிறாரு. அந்த பேசுகிறதே ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இது என்ன விஷயத்துக்காக அந்த பகுதியில் வந்து மேம்பாட்டு பணிகளுக்காக அந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய விஷயங்கள், நான் இது செஞ்சுருக்கேன் என் ஏரியாவில், நீ அதை செய் அப்படின்லாம் அவரெல்லாம் பேசலை. பணம் லஞ்சம் வாங்கிறதுக்கு இருக்காங்க. அதான் ஒரு வீட்டு மனைக்கு அப்ரூவல் கொடுக்கணும், 50,000 ரூபாயை அதோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நான் உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், நீங்கள் அதை கரெக்டாக வசூல் பண்ணி கரெக்டாக கொடுக்க வேண்டாம். அதான் கரெக்டாக பங்கிட்டுக்கணும், நம்ம ஒரே ஆளே சாப்பிடக்கூடாது. நான் எவ்வளோ கோடி ரூபா செலவு பண்ணி இந்த சீட்டு வாங்கினேன் தெரியுமா அப்படின்லாம் அவர் சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறீங்க அவர் சுயேட்சையானு. சுயேட்சையாக இருந்து மற்றவங்க இவர் சேர்மன் ஆகணும் பிரசிடென்ட் ஆகணும்னா அதுக்கே காசு கொடுத்து தான் வந்திருக்கார் போல இருக்குது. திராவிட மாடல் ஆட்சியில் எல்லாமே அது இது நடக்கும். ஸோ அது போல் நான் செலவு பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்னு அவர் ஒன்றும் சொல்ல, நான் மட்டும் சும்மாவா, நானும் காசு கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறப்ப, அதாவது அவங்க சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறாங்க. எதுக்காக இந்த காசை நம்ம பிரிச்சுக்கிறோம் அப்படின்னா, காசு கொடுத்துட்டு அந்த பொறுப்புக்கு வந்திருக்கோம், பதவிக்கு வந்திருக்கோம். பொறுப்புன்னா அது வந்து வேலை செய்கிறது, சாரி, அதனால் நான் மாற்றிக்கிறேன். பதவிக்கு வந்திருக்கிறோம், பதவியே பிடிச்சிருக்கிறோம் நம்ம காசு கொடுத்து, அதை நான் கரெக்டாக நம்ம பங்கிட்டுக்க வேண்டாமா, உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கேன் அப்படின்னா வேறு சில ஆட்களை பற்றி அவங்க பேசுகிறாங்க. அந்த கான்வர்சேஷனில் இன்னொருத்தர் அவர் வந்து 14வது வார்டு கவுன்சிலராக இருக்கிறவர் ஏழுமலை என்கின்ற ஆறுமுகம், அவரை பற்றி அவர் சொல்கிறாராம். என்ன சொல்கிறாருன்னா வந்து அவருடைய கேஸ்ட்டை சொல்கிறார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமுதாயத்திலே நான் தலையிலே தூக்கி சுமந்தேன் அப்படின்னு கருணாநிதி உள் ஒதுக்கீடு வாங்கி கொடுத்தார் இல்லையா, அந்த சமூகத்தை சார்ந்தவர். அதுக்கப்புறம் பேச்சுவாக்கிலேயே அது நமக்கு ஆரம்பத்தில் புரியல, ஏன்னா அந்த ஸ்லாங் கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் அவர் பேசுகிறார். நசுவன் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறார். அதனால் அது வந்து என்னென்னா நாவிதன் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி அது. அதை அந்த மனுவில் இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிற ராசன் குறிப்பிட்டதில் அந்த கேஸ்டையும் அவர் கேவலப்படுத்தியிருக்கிறாரு, அதனால் இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. இப்போ நடப்பது திராவிட மாடல் ஆட்சி. இப்போ வந்து இவங்க புகார் கொடுத்துருக்காங்க, அவங்க எப்படி நடவடிக்கை எடுப்பாங்கன்னே தெரியல.
இந்த திராவிட மாடல் ஆட்சியில தான் கிட்டத்தட்ட 25 தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் வந்து அவங்களால சுதந்திர தினத்துல கொடியேற்ற முடியல. கொடி ஏத்துறதுங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதுல வந்து தங்களை யாருன்னு காட்டணும், இந்த மக்கள் எல்லாரும் வருவாங்க பார்ப்பாங்க மரியாதை அப்படிங்கிறத தாண்டி அவங்க ஒரு பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு அலுவலகம் இருக்கு, அந்த அலுவலகத்துல அவங்க உட்காரணும், அதுக்குன்னு ஒரு சேர்னு ஒன்று இருக்கு. அந்த சேர்லேயே கூட அவங்களால உட்கார முடியாத ஒரு சூழ்நிலை தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியில இருந்தது. இதுக்காக சீஃப் செக்ரட்டரி அப்பொழுது இருந்த இறையன்பு வந்து இப்படியெல்லாம் நான் வந்து அனுமதிக்க முடியாது, நீங்க வந்து அவங்க சுதந்திர தினத்துல பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் அவர் தான் கொடியேற்றணும் அப்படின்னு அவர் சர்க்குலர் அனுப்பக்கூடிய அளவுக்கு இருந்தது. இப்போ நீங்க வந்து திருப்பூர் சொல்றீங்க, அதுலேருந்து கொஞ்சம் அப்படி முன்னால் வந்தீங்கன்னா சேலம். சேலத்துல தான் அந்த அற்புதமான ஒன்றிய தலைவராக இருந்த ஒரு மாணிக்கம், அவர் கோயிலில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை எப்படி டீல் பண்ணாருன்னு பார்த்தோம். நீ இப்போ வந்துட்ட, இனிமேல் என் சமுதாயத்தை ஆள்லாம் இங்கே உள்ள வருவானா அப்படிங்கிற கேள்வி கேட்டதை பார்க்குறோம். அதே போல் இரண்டு சமுதாயத்தில் பிரச்சனை இருந்தால் அந்த கோயிலுக்கு பூட்டு போடுற அந்த விஷயத்தை பார்க்குறோம். RS Bharathi படித்து அடுத்தடுத்து ஒரு உயர் பதவிக்கு வந்த நீதிபதியே நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னா, ஏன்னா அந்த சமுதாயத்தை நம்ம அப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு அதிகார திமிரோட அவர் பேசுனதை பார்க்குறோம். துரைமுருகன் பேசுனதை பார்க்குறோம். பொன்முடி பேசுனது, நீ என்னம்மா எஸ்சி தானே அப்படின்னு அவர் சொன்னது, எப்படி ஓசிக்கு எப்படி சொன்னாரோ, பெண்கள் ஒட்டுமொத்த பெண்களா ஓசின்னு சொல்லி கிண்டல் பண்ணாரு. இது குறிப்பிட்ட அந்த பெண் பட்டியல் சமூகத்தை சார்ந்த பிரசிடென்ட், அவங்கள நீ வந்து எஸ்சி தானம்மா அப்படின்னு சொன்னாரு. நாங்கள் வந்து மூன்றாம் தர நான்காம் தர ஆளா அப்படின்னு தயாநிதி மாறன் சொன்னாரு. என்ன தயான்னு அதை டிஆர் பாலு கேட்ட அந்த வீடியோக்கெல்லாம் ஒன்றும் இருக்கு. நாம் திரும்ப திரும்ப இதை சொல்ல வேண்டியது. ஆனால் இந்த மக்கள் மத்தியிலே பதிவு செய்ய வேண்டிய ஒரு இது இருக்கு. ஏன்னா மறந்துடும். ஏன்னா நம்ம அடுத்தடுத்த அரசியல் கட்சிகள் வந்துருச்சு, வேற வேற இஷ்யூ வந்துருச்சு. ஆனா இந்த திராவிட மாடல் இவர்களுக்கு செஞ்சது மறந்துடக்கூடாது. இப்போ லேட்டஸ்ட் என்னன்னா, இப்ப அந்த பட்டியல் சமூகத்திலே ஒருத்தவர் இந்த திராவிட மாடலை கேள்வி கேட்க துணிந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவரை எப்படி உளுந்து புரான்றாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அவருக்கு வந்து புதுசாக ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த திராவிட மாடல் எல்லாருக்குமே ஒரு புது புது பெயரை நாமகரணம் சூட்டும். அப்படி அவருக்கு பேர் வந்து நீலசங்கி அப்படின்னு பேரு. பட்டியல் சமூகத்திலிருந்து திரைத்துறையில இப்போ வந்திருக்காரு, கோபி நயினார்னு பேரு. அவரு இந்த திராவிட மாடல் வந்து நீங்க எல்லாருமே சொல்றீங்க, எங்களுக்கு படிப்பு நான் எங்களால தான் வந்ததுன்னு சொல்றீங்க, நாங்க எங்க சமுதாயமே உங்களால தான் மேலே வந்துச்சுன்னா உருட்டுறீங்க. ஆனா நீங்க எங்க சமுதாய பிரச்சனைக்கு என்னைக்கு பேசிருக்கீங்க? 2 வருஷத்துக்கு மேல ஆகுது. வேங்கைவயல் விஷயம் என்னாச்சு? திருவள்ளூரை எங்க பட்டியல் சமுதாயம் இருந்த மக்களுடைய அந்த பகுதியிலேருந்து அடிச்சு விரட்டுறீங்களே, ஒரு கார்பரேட்டுக்கு ஆதரவாக எங்களை நாங்க இவ்வளவு நாள் வாழ்ந்திருந்த இடத்தை நாங்க அங்கிருந்து அப்புறப்படுத்துறீங்களே அப்படின்னு பல கேள்விகளை கேட்ட உடனே அவருக்கு வந்து அவர் இப்படி கேட்கலாமா? அதுவும் தீக்காவை பார்த்து கேள்வி கேட்கிறார். அவர் வந்து ஒரு நீலசங்கி, இவர் அண்ணாமலையை எப்பொழுது சந்தித்தார் என்று எனக்கு தெரியும், இவர் RSS உடைய கைக்கூலியாக மாறிவிட்டார், இவர் சினிமா இவருக்கு ப்ரொடக்ஷன் பண்றதே வந்து RSS தான் அப்படின்னு புது புது கண்டுபிடிப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னா, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் சொல்றதை கேட்டுக்கிட்டு நீ இரு, நீனா புதுசாலாம் சிந்திக்காத, உனக்கும் சேர்த்து தான் நாங்கள் தான் சிந்திப்போம், நீனா புதுசாக சிந்திச்சிடாத அப்படிங்கிறதான் திராவிட மாடல். அந்த ஆட்சியிலே அந்த பட்டியல் சமூகத்திற்கு இப்படித்தான் இருக்கும். அந்த சமுதாயத்திற்கே உழைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிக்க கொள்ளக்கூடியவரே வந்து நான் வந்து இங்கே அடிமையாக தான் இருக்கிறேன் அந்த ஆண்டைக்கு அப்படின்னு திருமாவளவன் சொல்கிறார். இருந்தாலும் அங்கிருந்து ஒருத்தர் இப்போ குரல் கொடுக்கிறாரு, அவர் தன்னுடைய விருதையே கூட திருப்பி கொடுத்திருக்கிற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த திராவிட மாடல் ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தை இவங்க உட்பிரிவுன்னு சொல்லி இவங்களுக்காக நாங்கள் உழைச்சோம் அப்படின்லாம் ஒரு உருட்டு உருட்டுறாங்க. ஆனால் இவர்கள் அனைவருக்கும், அந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு எதிரியாகத்தான் இந்த திராவிட மாடல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.